ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு நீ அவர்களுக்கு எப்படி ஆசீர்வாதமாக இருக்கிறாய், அதைத்தான் கவனிக்கணும். நீ அன்பா இருக்கிறாயா? உன்னை பார்க்கும் பொழுது அவங்க உள்ளத்துல ஒரு சந்தோஷம் வரும், உள்ளத்துல ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, அன்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷம், சந்தோஷம் வரணும். அல்லது உன்னுடைய கிரியைகளை பார்க்கும் பொழுது அவருடைய மனம் வேதனைப்படுகிறதா? உன்னுடைய பேச்சுகளை கேட்கும் பொழுது அவருடைய முகம் கோணுகிறதா? அப்ப நீ அவங்களுக்கு ஆசீர்வாதமா இல்லை, அவங்களை கஷ்டப்படுத்துகிற ஒரு நபராய் நீ எழும்பிக் கொண்டிருக்கிறாய். இந்த காரியத்திலே பிள்ளைகள் பெற்றோருடைய அன்பை, பெற்றோருடைய சந்தோஷத்தை வாங்குகிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார். இந்த யோசேப்பு அப்பாவுடைய அன்பையும் சந்தோஷத்தையும் அவன் வாங்கி கொண்டான், அல்லது அதுக்கு காரணமாய் அவன் விளங்கினான். கடைசியில எகிப்து தேசம் வரைக்கும் அவன் உயர்த்தப்பட்டான். அல்லேலூயா. ஆனா அப்பாவுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்த மற்றவர்கள் அவனை பற்றி வர்ற ரிப்போர்ட் எல்லாம் மோசமானது.